ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு, நம்ம தாயகத்துக்கு வந்த ஊருக்கு போகிற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேச்சுலராக இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து 2 வருஷம் இல்லாட்டி 3 வருஷம் கழித்து மறுபடியும் நம்ம ஊருக்கு போகும்போது, தாயத்துக்கு போகும்போது, ஸோ அந்த ஏர்போர்ட்லேருந்து இறங்கி நம்ம காலை நேரத்தில் இறங்கினோம்னா அந்த வெயில் படுது, அந்த உள்ள காற்று, அதே மாதிரி இங்கே உள்ள மண் வாசம், அதே மாதிரி நம்ம மக்கள் ஏர்போர்ட்லேருந்து பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் ஒரே தமிழ் மக்கள் நம்ம காது பட வந்து பேசும்போது அவ்வளோ ஒரு இதமாக இருக்கும். உண்மையிலே அந்த மண் வாசனை, அந்த காற்றும், அந்த வெயில் படுறதும் ஒரு உணர்வு பயங்கரமாக இருக்கும். அது உண்மையிலே நீங்கள் வந்து பேச்சுலர் இருக்கக்கூடிய இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எத்தனை பேர் பேச்சுலர் வந்து நீங்கள் எந்த மாதிரியான உணர்வு உங்களுக்கு வருதோ கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள் பார்ப்போம். ஸோ அதே மாதிரி தான் நானும் என் அண்ணனும் வந்து ஊருக்கு போகிறதுக்கு கிளம்பி வந்துட்டு நம்ம ஏர்போர்ட்லேருந்து நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஒரு டாக்ஸி பிடிச்சி, அதாவது டாக்ஸின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து karaikudi வரைக்கும் போகிறதுக்குன்னு பார்த்தோம்னா ப்ரைவேட் டாக்ஸி இருக்குது. அதே மாதிரி அங்கே உள்ள இந்த டீ போர்ட் டாக்ஸியும் ஓட்டுறாங்க. 2 விதமானது இருக்குது. ஒன்று ஜேஎஸ்ஆர், இன்னொன்று என்னென்னமோ ஒரு கம்பெனியெல்லாம் இருக்குது. ஸோ அவங்க வந்து கிலோமீட்டர் வைஸ் வச்சு நமக்கு டிரைவர் படி, டோல்கேட்டு அது இதுன்னு பார்த்து நமக்கு அது மாதிரி கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து அங்கே வந்து டீ போர்டு ஓட்டுறவங்க வந்து அவங்க வந்து தற்சையாக ஒரு குத்து மதிப்பான ஒரு விலையை பேசி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி குத்து மதிப்பாக விலையை கூட்டிகிட்டு போட்டு போகிறவர் தான் நமக்கு வந்து ஒரு ஆள் கிடைச்சார். உண்மையிலே பார்த்தோம்னா ரொம்ப ஒரு நல்ல மனிதர். மற்றவங்க சொல்கிறத காட்டிலும் இவர் வந்து குறைச்ச விலையே சொன்னார். இருந்தபோதும் நான் அண்ணனும் போனதுனால சரி ஓகே போகலாம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். போகும்போது பார்த்தோம்னா ரொம்ப எதார்ச்சியான மனிதர், நல்ல மனிதர் நமக்கு கிடைச்சார். அதே மாதிரி அவரே அந்த வந்து வண்டிக்கு ஓனரும் கூட, அவர் டிரைவரும் கூட அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே இந்த ஓட்டுநர்களாக இருக்கக்கூடியவர்கள், டிரைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து எவ்வளவு சிரமப்படுறாங்க, எந்த மாதிரியான ஒரு மக்களுடைய பாதுகாப்பை கருதி பயணிகளை கொண்டு போய் நல்ல முறையில் கொண்டு போய் விடணும் அப்படிங்கிற ஒரு கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் பாதுகாப்போடும் எடுத்துகிட்டு போகிறாங்க. உண்மையிலேயே அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம். இந்த நேரத்தில் வந்து நம்ம சேனல் வாயிலாக அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்குவோம். ஸோ அப்படி போகும்போது பார்த்தோம்னா நிறைய வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட வயசு வந்து 60 வயசுக்கு மேற்பட்டவராக இருப்பார். இருந்த போதும் கூட சரி வாங்க ஒரு சாப்பிட்லாச்சு, நாங்களும் ஃப்ளைட்டை விட்டு இறங்கி வந்துட்டு சாப்பிடல, அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இருந்தபோதும் அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை தம்பி, நான் வீட்டிலேருந்தே தோசை ஏதாவது கொண்டுட்டு வந்துட்டேன், ஸோ தண்ணியும் கூட நான் வீட்டிலேருந்தே கொண்டு வந்து வெளியில் எதுவும் சாப்பிடல தம்பி அப்படின்னாரு. உண்மையிலேயே நல்ல பழக்கம்தான். ஸோ நானும் அதை கடைபிடிக்கிற வந்தேன். பெரும்பாலும் வந்து வெளியில் சாப்பிடக்கூடிய ஆளுகள் இல்லை நாங்களும் கூட. இருந்தபோது நம்ம வந்து பயணப்படுறோங்கிறதுனால சாப்பிடத்தானே வேணும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டோம் நாங்கள் போயிட்டு. அப்புறம் டீயாவது குடிப்போம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் டீ சாப்பிட்டாரு. ஸோ அதை தொடர்ந்து நாங்கள் அப்படியே பயணப்பட்டுட்டோம். அதை பார்த்தோம்னா அந்த பக்கம் பார்த்தோம்னா தண்ணி நம்ம அந்த ஒரு பாலாறுன்னு சொன்னார். அதுதான் பாலாறு பார்த்தோம்னா தண்ணி நிறையவே இருந்தது. அதை ஒட்டி போகும்போது பார்த்தோம்னா அந்த பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, பைக்கிலெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க.
என்ன தான் நம்ம வந்து அவர் வந்து நமக்கு பேச்சு கொடுத்து நம்ம தூங்காமல் அவரும் தூங்கிடாமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி நமக்கு பேச்சு கொடுத்து பேசிட்டு போனாலும் கூட, ஆனால் ஒவ்வொரு நினைவும் ஒவ்வொரு நினைப்பும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் வந்து நம்ம ஊரில் நம்ம பிள்ளைங்கள் எப்படி இருக்காங்க, நம்ம அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க, நம்ம ஊர் ரோடு மாதிரி இருக்குல்ல, நம்ம ஊர் பக்கம் மாதிரி இந்த மரங்கள்லாம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரியே சிந்தனையும் எண்ணங்களும் அங்கே தான் ஓடிக்கிட்டே இருக்குது. இருந்தபோது அவர் சொல்கிறதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தலையசைச்சு நம்மளுடைய அதாவது எதிர்ப்பு வாக்கியங்கள் இருந்தாலும் கூட அதையும் பேசிக்கிட்டு அவருக்கும் ஒரு பொழுதுபோக்கு சரியான இதில் அவரும் தூங்காமல் டயர்டாகாமல் இருக்கணுங்கிற ஒரு அடிப்படையில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தொடர்ந்தோம். பார்த்தோம்னா நிறைய வந்து வாகனங்கள் போய்கிட்டுருக்கு. நம்ம சிட்டியை தாண்டுற வரைக்கும் ரொம்ப வந்து வாகனங்கள் வந்து அதுக்கப்புறம் குறைஞ்சிருது. ஆனால் பாருங்கள், டோல்கேட்டுங்கிறது இன்றைக்கெல்லாம் வந்து நான் ஏன் கட்ட வேண்டும் வரி, நான் ஏன் உனக்கு தர வேண்டும் சுங்கம் கட்டணம் அப்படின்னு சொன்னோம். இன்றைக்கி அதெல்லாம் மாறி நம்மளும் ஒரு சுங்கம் சாவடியில் சுங்கம் கட்ட வேண்டிய சூழ்நிலை தான் ஆயிருக்குது. கிட்டத்தட்ட இந்த சுங்கச்சாவடிகள்லாம் அதிகமாக வந்து ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான உறுதிகளும் சொல்லியிருக்காங்க. அவ்வப்போது அதை எப்போ எடுக்கிறாங்க, எதை மாற்றுறாங்கிறது தெரியலை. அதெல்லாம் உண்மையிலே குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதெல்லாம் அகட்டினாங்கன்னா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய வந்து அரசியல் பேசிகிட்டே வந்தார். அவர் அதுக்கு வந்து நியாயமான அரசியலை பேசினார். எனக்கு அவர் பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா எங்கள் அண்ணா வந்து பின் சீட்டில் உட்காந்துருந்தாப்புல. அவர் அப்படியே நாங்கள் பேசிக்கிட்டே இருந்ததை பார்த்து நல்லா கதை வசனம் கேட்டிருக்க மாதிரி அப்படியே தூங்கிக்கிட்டே வந்தார். நானும் இவர் வந்து பேசாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். ஒரு காலத்தில் பார்த்தோம்னா அந்த நேரத்தில் சென்னையை விட்டு ரொம்ப அவுட்ரு போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா வாகனங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ரொம்ப தூரம் தொலைவுகளில் தான் ஒவ்வொரு வாகனங்களும் போயிட்டு இருந்தது. அதாவது மோட்டார் பைக்குகளும் ரொம்ப குறைவாயிருச்சு. லாரிகளும் பஸ்ஸுகளும் தான் அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தோம்னா ரோடுகளுடைய அகலம் வந்து ரொம்ப குறுகலாயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த ஹைவே வந்து சின்ன சின்னதாக பார்க்க முடிஞ்சிச்சு. நிறைய வந்து இயற்கை காட்சிகளை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. நிறைய மலைகளை வந்து அந்த மலை வந்து சுமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. ரெண்டு பக்கம் மலை, நடுவில் ரோடு. உண்மையிலே ஒரு டெரரானதாக இருந்தது. அந்த மலையை பார்க்கும்போது என்னடா அவ்வளோ ஓங்கி உயர்ந்த மலையா, அந்த மலையில் கூட சில சுவரொட்டிகளும் பதாகைகளும் எழுதி வச்சுருக்கிறாங்க. ஸோ இதையும் கூட விட்டு வைக்கலாம் நமது அரசியல் கட்சிகளா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டே போயிருந்தோம். அப்போ தான் நம்ம ஓவர்டேக் பண்ணுறாரு நம்ம காரை ஒரு ஆட்டோ டிரைவரு. அவரும் பாருங்கள், அவரும் வந்து பேசஞ்சர் எடுத்துக்கிட்டு இங்கே அவசர அவசரமாக போகிறதுக்கான போய்கிட்டு இருக்கார் போல். ஸோ இதெல்லாம் அப்படியே பேசிகிட்டே வரும்போது அப்போ தான் கேட்டேன், இது என்னங்க உங்கள் வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் ஓட்டுறீங்களா அப்படின்னு. இல்லை தம்பி, இது என் சொந்த வண்டி தான், டிரைவர் வச்செல்லாம் பார்க்கல, நானே சொந்தமாக இது பண்ணுறேன். இத்தனை வருஷ காலம் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஓட்டிகிட்ருக்கேன். ஒரு கைப்பட வண்டியை வச்சு ஓட்டினா தாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும், சுத்தமாகவும் இருக்கும், ரொம்ப கரெக்டாகவும் நம்ம வண்டியை பராமரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறாரு. உண்மையிலேயே அவர் சொன்னதுலேயும் ஒரு நியாயமும் நேரமும் இருக்குது. கரெக்டாக அதை வந்து மோட்டார் வாகனத்தை இது பண்ணுறவங்களுக்கு தான் அந்த வித்தியாசம் தெரியும்.
தம் பிள்ளை மேலே அதை பார்த்துக்கிருவாங்க அந்த மோட்டார் வச்சு ஓட்டக்கூடியவங்க. அது மாதிரி தான் இவரும் சொன்னார். சென்னையிலேருந்தே நமக்கு வந்து ஏதோ பஸ்ஸாவது ஏதாவது பிடிச்சி வந்திருக்கலாம். இருந்தாலும் நமக்கு இந்த வர்ற நேரத்துக்கு பஸ்ஸும் கிடைக்காது, அதே மாதிரி ட்ரெயினும் அமையாது. அதே மாதிரி சென்னை பஹ்ரைன்லேருந்தே நம்ம வந்து டொமஸ்டிக் இது பண்ணலாம். ஆனால் டொமஸ்டிக்கானது லக்கேஜ் இதெல்லாம் வேரியண்ட்டாக இருக்கும். அதுக்கு நமக்கு கம்பெனிலேருந்து அளவும் கிடையாது. கம்பெனி டிக்கெட்டில் வர்றது இதுதான் வருது. அதே மாதிரி பாலாறுன்னு சொல்லிட்டு சொன்னார். இந்த இதில் பார்த்தோம்னா தண்ணியே இல்லாமல் இருந்தது. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது வேறு பக்கத்தில் வர்றது அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து 600 மீட்டருக்கு நீளத்துக்கு உள்ள அந்த ஒரு பாலமாக இருக்குது, நீண்ட நெடிய பாலமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் வந்து நம்ம வந்து இவரோட போகும்போது அவர் கொடுக்குற பேச்சுக்கும் அவருடைய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இவர்கிட்ட இருந்து தெரிய வந்துச்சு. நம்ம வந்து ஒரு டிரைவராக நினச்சதை நம்ம ஒரு நண்பராக அவர் என்னென்ன சொல்கிறாருங்கிற அவர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களையும் ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொருத்தரோடையும் பயணப்படும் போதும் அந்த ஒரு நமக்கு ஒரு அனுபவங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு இவரோட போகும்போது இவர் பேசக்கூடிய விதத்துலேருந்து நிறைய அனுபவங்கள் கிடச்சிச்சு. கடைசியாக ரொம்ப விழுப்புரம்லாம் தாண்டி ரொம்ப அவுட்டில் வந்தாச்சு. பஸ்ஸுகளும் ஒன்னொரு பஸ்ஸு தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி பஸ்ஸுகள்லாம் கிராஸ் பண்ணி இது பண்ணி ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்கும்போது நமக்கு வந்து ஃப்ளைட்லேருந்து வந்த டயர்ட்னஸ் ரொம்ப தூக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஒரு தூங்கினாலும் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக கண்ணை மூடி தூங்கிக்கிட்டே பேசிக்கிட்டே வச்சுக்கிட்டே போயிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு, தம்பி கொஞ்சம் டயர்டாக இருக்காப்புல, கொஞ்சம் நேரம் தூங்கட்டும் நம்ம ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி. பயணம் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.